வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் மார்கழி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் நாம் எப்படி கடவுளை வழிபட வேண்டும், இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த மாதத்தில் நீங்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு இறைவனை வணங்குபவர்களுக்கு அனைத்து வளங்களும் வாழ்வில் வந்து சேரும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் நாம் செய்யும் வழிபாட்டால் ஏற்படும் நன்மைகள் பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். மார்கழி மாதத்தில் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு மூர்த்திகளும் வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்கின்றது. இந்நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் அவரை வழிபடுவதற்கும் சிறந்த நாட்களாகும். எனவே வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் லக்ஷ்மி மற்றும் இதர பெண் தெய்வங்களின் படங்களுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். பிறகு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஆண்டாள் ஆகியோரை நீங்கள் வணங்க வேண்டும். அதோடு இன்றைய தினத்தில் நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலும்பிச்சை அகலில் நெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். உங்களால் முடிந்தால் எலும்பிச்சை மாலையை துர்க்கை அம்மனுக்கு சாற்றியும் வழிபடலாம். இதனால் நீங்கள் நினைத்தது விரைவில் நிறைவேறும். புதிதாக பிறக்கின்ற தை மாதத்தில் அனைத்திலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்வில் வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழுவதற்கு இது ஒரு சிறந்த வழியாக உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.